அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
எல்லா தெய்வங்களை கொண்டும் 8 விதமான கர்மங்களையும் செய்யலாம். வசியம் தொடக்கம் மாரணம், வேதனம், வித்வேசனம் வரையிலான 8 கர்மங்களையும் செய்யலாம். இந்த பதிவில் வைரவனை கொண்டு எதிரியை பைத்தியம் பிடிக்க வைப்பது, அவன் புத்தியை பேதலிக்க வைப்பது, அவ்வாறான ஒரு பிரயோகம்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது. சரி, எவ்வாறான எதிரியை பைத்தியம் பிடிக்க வைக்கலாம், அதை முதலில் தெரிந்து கொள்வோம்.
தேவையான பணம் வைத்திருப்பார்கள். அதை உதவி என்ற பெயரில் வட்டிக்கு கொடுப்பார்கள். பிறகு அந்த வட்டியை பெற்று அவர் கொடுத்த பணத்திற்கு மேலாக பல மடங்கு வட்டியாக பெற்று விடுவார்கள். பிறகு வட்டி என்ற பெயரில் அவர்கள் கடும் மோசம் செய்வார்கள். வட்டி வசூலிப்பதற்காக அந்த பெண்களை, அந்த குடும்பங்களை நாசம் செய்வார்கள். இவ்வாறானவர்களை இப்பிரயோகம் கொண்டு பைத்தியம் பிடிக்க வைக்கலாம்.
பெண்கள் மீது வெறி கொண்டு பல பெண்களை சீரழிப்பார்கள். அவர்களை பைத்தியம் பிடிக்க வைக்கலாம். சுய அறிவு இருக்கும் போதே போத வஸ்துகளை பாவனை செய்துவிட்டு அப்பாவிகளை துன்புறுத்துவார்கள். அவர்களை பைத்தியம் பிடிக்க வைக்கலாம். சில பெண்கள் இருக்கிறார்கள், நன்றாக இருக்கும் கணவன் மனைவியாக ஒற்றுமையாக வாழும் குடும்பங்களை கெடுத்து அந்த பெண்மணியின் கணவனை தான் பெற வேண்டும் என்பதற்காக கடுமையான பிரயத்தனம் செய்து அந்த குடும்பங்களை சீரழிப்பார்கள். அவ்வாறான கள்ளத் தொடர்புகளை ஏற்படுத்தும் இவ்வாறான பெண்களை பைத்தியம் பிடிக்க வைக்கலாம். சில பேரை திருத்தவே முடியாது. நல்ல மருமகள் நல்ல மருமகன் கிடைக்கும் இடத்தில் அவர்களை கடுமையாக துன்புறுத்தும் குடும்பங்கள் இருக்கிறது. வீட்டுக்குள் மருமகள் வந்துவிட்டால் அவளை துன்புறுத்தி என்னவெல்லாம் கொடுமை செய்ய முடியுமோ அவ்வளவு கொடுமை செய்யும் மாமியார் இருக்கிறார். இவ்வாறான மாமியாரை அல்லது மருமகள் மேல் மோகம் கொள்ளும் மாமனை இவ்வாறானவர்களுக்கு இவ்வாறு பைத்தியம் பிடிக்க வைக்கலாம். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் புத்தி இருந்தும் புத்தி கெட்டவர்கள்தான். இவ்வாறானவர்களை நீங்கள் எந்த ஒரு பாரபட்சமுமின்றி தயவு காட்டாமல் இரக்கம் பாராமல் பைத்தியம் கொள்ள வைக்கலாம். அவர்கள் இவ்வாறு திரிவதுதான் மிக்க சிறப்பான விடயம். இப்பொழுது மந்திரத்தை பார்ப்போம். ஓம் உம் வைரவா அர அர அம் அம் அர அர சக்தி வைரவா இன்னார் மேல் ஏறு ஏறு ஆடு ஆடு குத்து குத்து மயக்கு மயக்கு சீக்கிரம் சீக்கிரம் சுவாமியாரானை செல்லு செல்லு சிவாகா. இது ஒரு வைரவன் ஏவல் முறையான பிரயோகம். இதில் இன்னார் என்று இருக்கும் இடத்துல நீங்கள் உங்கள் எதிரியின் பெயரை இட்டுக்கொண்டால் போதுமானது. முடிந்தால் அவர் தந்தை ஆணாக இருந்தால் தந்தை பெயரையும் இட்டு அவர் பெயரையும் நீங்கள் இட்டு செய்யலாம். பெண்ணாக இருந்தால் அவர் தாயின் பெயரையும் பெண்ணின் பெயரையும் இட்டு செய்யலாம். இன்னார் என்ற இடத்தில் வரும். நீங்கள் இதனை பிரயோகம் சரியான முறையில் செய்ய வேண்டும்.
மகாபைரவன் அல்லது காலபைரவன் உடல்கட்டை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். முறையாக செய்ய வேண்டும். ஏனென்றால் சரியாக செய்தால்தான் மந்திரம் சித்திக்கும். இதை சித்தி செய்வதற்கு 21,000 உரு கொடுக்க வேண்டும். பிரயோகத்திற்கு 1000 உரு கொடுத்தால் போதுமானது. நைவேத்திய பொருட்களாக வெற்றிலை, பாக்கு, இளநீர், ரொட்டி, பழம் என்பன வைக்க வேண்டும். அசைவ படையல் வைத்தால் மிகவும் நல்லது. சித்தி செய்யும் பொழுது சித்தி செய்த முடியும் நாளில் ஒரு கோழி சேவல் பலி கொடுக்கலாம். பிரயோகத்தின் போதும் நீங்கள் ஒரு சேவல் ஒன்று பலி கொடுக்க வேண்டி இருக்கும். இதற்கு நீங்கள் தாளம்பூவை பயன்படுத்த வேண்டும். பூசைக்கு பூவாக தாளம்பூ பயன்படுத்த வேண்டும். மற்றும் சிவந்த நிற பூக்களை பயன்படுத்தலாம். தாளம்பூ நீங்கள் கட்டாயம் வைக்க வேண்டும். பிறகு இதை நீங்கள் சித்தி செய்யும் பொழுது குரு பூசை, விக்னேஸ்வர பூசை செய்து கொள்ள வேண்டும். பிறகு சரியான முறையில் தேவதையை பிரதிஷ்டை செய்து நீங்கள் அதற்கு சரியான முறையில் உரு கொடுத்து சங்கல்பமெல்லாம் செய்து செய்ய வேண்டும். பிரயோகத்தின் போது நீங்கள் காரிய சாத்திய பிரயோகத்தை பயன்படுத்த வேண்டும். மற்றது தாக்கு பிராண பிரதிஷ்டை நீங்கள் இப்பிரயோகத்துக்கு பயன்படுத்த வேண்டும். உடல் கட்டு சரியான முறையில் நீங்கள் இட்டுக்கொள்ள வேண்டும். பிரயோகம் செய்து நீங்கள் அதை சரியான முறையில் எல்லாம் பிரயோகத்தையும் செய்யும் வரை உடல் கட்டில் தான் நீங்கள் இருக்க வேண்டும். கவனமாக செய்யுங்கள். மந்திரம் இதை நீங்கள் கண்டபடி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். முறையாக குரு மூலம் கேட்டு செய்வதே சிறந்தது. இது ஒரு அறிவுக்காக மட்டுமே உங்களுக்கு தந்திருக்கிறேன். இந்த ஏவலை செய்ததற்கு பிறகு எவ்வாறு எதிரியை நோக்கி அனுப்புவது என்ற முறையை நான் தரவில்லை. ஜந்திரமும் இருக்கிறது. இதுதான் ஜந்திரம். இந்த ஜந்திரத்தை இதுபோல என்ன ஒரு பொருளில் நீங்கள் வரைய வேண்டியிருக்கும். பிறகு முன்னொரு பொருளிலும் அதை வரைந்து செய்ய வேண்டியிருக்கும். அந்த பொருட்களை நான் உங்களுக்கு வெளியிடவில்லை. நீங்கள் முறையாக கற்றுக்கொள்வதே சிறந்தது. இவ்வாறான பிரயோகங்களை முறை தவறி நீங்கள் செய்தால் அது எனக்கும் உங்களுக்கும் பல பிரச்சனையை ஏற்ப, எனக்கு சாபத்தை ஏற்படுத்திவிடும், உங்களுக்கு பலவித ஆபத்துகளை ஏற்படுத்தும்.
அல்லது நீங்கள் முறையாக செய்யாவிட்டால் அது எந்த பிரயோசனத்தையும் தராது. முதலில் மந்திரத்தை சித்தி செய்திருக்க வேண்டும். வாக்கு வாளை சித்தி செய்திருக்க வேண்டும். மந்திர சித்தி மந்திரங்கள் உங்களுக்கு சரியான முறையில் சித்தியாக இருக்க வேண்டும். பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் சரியான முறையில் சித்தியாக இருக்க வேண்டும். தேவதையை சரியான முறையில் ஆவாகனம் செய்ய வேண்டும். ஏவல் அனுப்பும் போது, பலி கொடுக்கும் போது என்று ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கின்றன. அதுகளை பயன்படுத்தியே இப்பிரயோகங்களை செய்தால் மட்டுமே உங்களுக்கு சரியான வெற்றி தரும். அல்லாவிட்டால் நீங்கள் காலம் பூராக மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருந்தாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. இப்பிரயோகங்கள் எல்லாம் எங்கள் மூதாதையர்கள் கைகண்ட முறையாக பாவித்த முறைகள். நீங்களும் முறையாக கற்று சரியான முறையில் செய்யுங்கள். நான் கூறிவிட்டேன் என்பதற்காக இருந்து 21,000 உரு கொடுத்து 1000 உரு கொடுத்து விட்டால் அது ஒன்றும் சரியாக வேலை செய்து விடாது. அதற்கென்று முறைகள் இருக்கின்றன. அதை கற்றுக்கொள்வது ஒரு குரு மூலம் கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. பிறகு உங்களுக்கு இதை பைரவருக்கென்று சில பிரயோகங்கள், முறைகள், அதற்கென்ற அனுஷ்டானங்கள் இருக்கின்றன. அதுகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இம்முறை மிகவும் சிறந்த முறை. எதிரியை அழித்து அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டும். ஆனால் நீங்கள் முறையாக செய்தாலே எந்த மந்திரங்களும் உங்களுக்கு பலன் தரும். அல்லாவிட்டால் காலம்பூராக காற்றில் நீங்கள் கூறும் ஓசையாகத்தான் அது இருக்கும். மந்திர பயிற்சி பெற விரும்புகின்றவர்கள் முதலில் இதில் திரையில் தெரியும் இந்த வீடியோவை நீங்கள் பதிவினை பாருங்கள். இதுபோலவே குரு உபதேசம் என்று மந்திர சித்தி எவ்வாறு செய்வது என்று இன்னொரு வீடியோவும் இருக்கிறது, அதையும் பார்த்து கொள்ளுங்கள். தெளிவு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் என்னிடம் பயிற்சிக்கு வரலாம். மாதத்தில் ஆக குறைந்தது இருவருக்கு மட்டும்தான் பயிற்சி அளிக்க முடியும். குழுவாக வந்தால் ஒரே குழுவாக இருப்பீர்கள் என்றால் அவர்களுக்கும் பயிற்சி தரலாம். மற்றும்படி தனித்தனியாக வருவீர்களாக இருந்தால் இருவருக்கு மட்டும்தான் பயிற்சி தர முடியும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனையோருக்கும் பல நன்மையான வீடியோக்கள் இருக்கின்றன. இச்சேனலை ஏனையோருக்கும் பகிருங்கள். இதை முழுமையாக நான் இந்த பதிவில் இம்மந்திர பிரயோகத்தை முழுமையாக இடவில்லை என்று குறை நினைக்க வேண்டாம். ஏனென்றால் எல்லாரும் நல்லவர்கள் என்று கூற முடியாது. சில நல்லவர்களை அழிப்பதற்கும் தீயவர்கள் இப்பிரயோகத்தை பயன்படுத்தி விடலாம். ஆதலால் நீங்கள் குருமுறையாக தெரிந்து கொள்வதே சிறந்தது.
நீங்கள் பயிற்சி பெற்றவராக இருந்தால் இப்பிரயோகத்தை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. முழுமையாக அடிப்படையிலிருந்து படித்து வரணும் என்று இல்லை. நீங்கள் அடிப்படை முறைகள், மந்திர முறைகள் எல்லாம் கற்றிருப்பீர்களாக இருந்தால் இப்பிரயோகம் மட்டும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் என்னை தொடர்பு கொண்டால் சரியான சத்தியவாக்க முறையை பெற்ற பிறகு அவருக்கு நான் இதனை மறைவின்றி கற்றுக் கொடுப்பேன். ஏனையவர்கள் முறையாக கற்றுக்கொள்வதே சிறந்தது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.